ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி, தேவ பிள்ளைகளின் வாஞ்சை எப்படி இருக்க வேண்டும். வாஞ்சை, பிள்ளைகளுடைய வாஞ்சை எப்படி இருக்க வேண்டும். முதலாவது கர்த்தரிடத்தில் வாஞ்சையாக இருக்க வேண்டும். சங்கீதம் தொண்ணூற்றி ஓரா அதிகாரம் பதினான்காவது வசனம். ரெண்டாவது, கர்த்தருடைய ஆலயத்தின் மேல் வாஞ்சையாக இருக்க வேண்டும். சங்கீதம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். மூன்றாவது, கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கட்டளைகள் மேல் வாஞ்சியாக இருக்க வேண்டும். இது சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் வசனம் நாற்பதுல சொல்லப்படுகிறது. நான்காவது, கர்த்தரை காண்பேன் என்ற வாஞ்சை நமக்கு இருக்க வேண்டும். இது யோபு பத்தொன்பது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லப்படுகிறது. ஐந்தாவதாக, பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ளுவேன் என்கின்ற வாஞ்சை நமக்கு வேண்டும். இது ரெண்டு கொரிந்தியர் ஐந்து அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. இப்படியாக ஆண்டவருடைய பிள்ளைகள் வாஞ்சை எப்படி நம்முடைய கர்த்தரிடத்திலே வாஞ்சையாக இருக்க வேண்டும், ஆலயத்தின் மேல் வாஞ்சையாக இருக்க வேண்டும், அவருடைய கட்டளையின் மேல் வாஞ்சையாக இருக்க வேண்டும், கர்த்தரை காண்பேன் என்ற வாஞ்சை, பரம வாசஸ்தலத்தை சுதந்திரித்துக் கொள்வேன், தரித்துக் கொள்வேன் என்ற வாஞ்சை இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வாஞ்சையிலே நாம் வளர வேதத்தை வாசித்து அவரோடு பேசி அனுதினம் அவருக்குள் நாம் வேர் கொண்ட மக்களாய் அவரிடத்திலே வாஞ்சையாக இருக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அழைக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.